அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கன்னிராசி அன்பர்களுக்கு மிக முக்கியமான நிறைய தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு அதுலேயும் குறிப்பா ஒரு சில பரிகார ஸ்தலங்கள் கண்ணிராசி அன்பர்களுக்கு கொடுத்துருக்கோம் எந்தெந்த பிரச்சனைக்கு உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைக்கு எந்த தினத்துல எந்த ஸ்தலம் போயிட்டு வரலாம் என்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும் அதே மாதிரி கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாங்கிறத பத்தி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்கள் தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்ட்டான நோட்ஸ் இருக்குது டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது ஆல் சிலபஸ்மே கவர் ஆகியிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்கள் நோட்ஸ் இருக்குது எஜுகேஷ்னல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்கள் முக்கியமான விஷயம் நிறைய பேர் கோவிலுக்கு எப்படி போறதுன்னு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இந்த எல்லா கோவில்களுடைய மேப் லொக்கேஷனுமே பெயரோட சேர்த்து மேப் லொக்கேஷன் கொடுத்துருப்போம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க ஒவ்வொரு கோவிலுக்குமே மேப் லொக்கேஷன் தனித்தனியா கொடுக்கப்பட்டிருக்கு நீங்க ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூட்டும் தெளிவாகவே தெரியும் கோவிலுடைய கான்டாக்ட் நம்பரும் மேப் லொக்கேஷனில் நீங்க பார்த்துக்கலாம் கன்னிராசியை பொறுத்தவரைக்கும் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ராசி மற்றும் கண்ணி லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒவ்வொரு கன்னிராசி என்பர்களும் கவனமாகவும் முழுவதுமாகவும் இந்த வீடியோவை பாருங்க கண்ணிராசியுடைய இன்றைய நிலையில பல்வேறு விதமான மாற்றங்களை கண்டிப்பா நிகழ்த்தியாக வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க என்ன காரணம்னா அஷ்டமத்துல குரு பகவான் இருக்கார் அஷ்டமத்துல குருங்கிறத தாண்டி என்னன்னா கலத்திரஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கார் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா ஆறாம் வீட்டுல சனி பகவான் இருக்கார் மூன்று கிரகங்கள் தொடர்ச்சியா இருக்காங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உங்களுக்கு சில நெகட்டிவ்ஸ் இருந்திருக்கும் சில பாசிட்டிவ்ஸ் இருந்திருக்கும் ஒரு சில பேருக்கு வாழ்க்கையே தொலைச்ச மாதிரி கடந்த ஐந்து ஆண்டுகள் இருந்திருக்கும் இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ஒவ்வொரு ஆண்டுமே ரொம்ப போராடிக்கிட்டு இருப்பீங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பது ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கும் இப்படி உள்ளவங்களுக்கு இந்த சில கோவில்கள் மிகவும் வரப்பிரசாதமா இருக்க போது இந்த கோவில்களுக்கு நீங்க போயிட்டு வரும்போது மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில நிச்சயமா ஏற்படுறத உங்களால கண்கூடாக காண முடியும் அடுத்தவங்களுக்காக மிகவும் உழைக்கக்கூடிய கூடிய ராசி கண்ணிராசி உங்களுக்காக நீங்க வேண்டிக்கிட்டு இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் முதல்ல நீங்க செல்ல வேண்டிய கோவில் இந்த கோவிலுக்கு முதல் முறையா செல்லக்கூடிய கண்ணிராசி அன்பர்களுக்கு இந்த கோவிலுடைய மகிமை கொஞ்சம் கம்மியா தான் தெரியும் இந்த கோவிலுக்கு போக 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 தான் ஒவ்வொரு கண்ணிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றமும் ஒரு காந்த ஈர்ப்பு சக்திங்கிறது கிடைக்கும் கன்னிராசிக்காரங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா என்னென்ன பாசிட்டிவ் வரும் தொடக்க கல்வியா இருந்தாலும் சரி உயர் இருந்தாலும் சரி மனசுல ஒரு சந்தோஷம் தைரியமா நம்ம படிச்சிடலாம் நம்ம அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சிடலாம் நமக்கு முன்னேற்றங்கிறது கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஏற்பட்டுடும் அப்படிங்கிற நம்பிக்கை மனசுல உருவாகும் என்னைக்கு போனா இந்த கோவில் சிறப்பு அப்படின்னா புதன்கிழமை அன்னைக்கு இந்த கோவிலுக்கு போனா ரொம்ப ரொம்ப சிறப்பு அதுவும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் தேய்ப்பிரை சந்திரன் ஸோ மார்னிங் டயத்துல போனா ரொம்ப ரொம்ப பெஸ்ட் முதலாவதா நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா திருவண்ணாமலை பஞ்சபூத ஸ்தலத்துல ஒரு ஸ்தலம் அருணாச்சலேஸ்வரர் குடியிருக்கும் ஸ்தலம் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மனசு பட்டாம்பூச்சி மாதிரி இருக்கும் அண்ணாமலையாரை பார்க்கும்போது ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் வரக்கூடிய சந்தோஷம் சொல்லி மீள முடியாது ஒரு ஜாதகத்தில் பன்னிரெண்டு ராசியில ஒரு ராசிக்கு மட்டும்தான் அண்ணாமலையார் மீது ஒரு ஈர்ப்பு உருவாகும் அந்த ஈர்ப்பு ஒவ்வொரு கண்ணிராசி அன்பர்களும் உள்ளுணர் உணர்ந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஈர்ப்பு இருக்குமா அப்படின்னு உங்களுக்கே பிரமிக்க வைக்கும் அந்த அண்ணாமலையார் உங்கள் கூடவே இருக்க மாதிரியும் அவரே உங்களுக்கு நேரடியா வந்து உதவுற மாதிரியும் அவர் நீங்க இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை அண்ணாமலையார் உங்களுக்கு உருவாக்கிடுவார் அந்த அளவுக்கு அண்ணாமலையாருடைய தொடர்பு கண்ணிராசிக்கு உண்டுன்னு சொல்லலாம் முதலாவதா இந்த ஸ்தலத்துக்கு சென்று வரும்போது ஒவ்வொரு கண்ணிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலையும் பலவிதமான நல்ல மாற்றங்களை உருவாக்க முடியும் அடுத்து நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் கண்ணிராசிக்கு நிறைய பிரச்சனைகள் திருமணம்ங்கிறது பெரிய இருக்கும் அதுவும் அந்த திருமணங்கிறத தாண்டி திருமணம் நடந்தவங்களுக்கு அந்த வாழ்க்கையே போராட்டமா இருக்கும் இஎம்ஐ கட்டுறதே பெரிய சாதனையா இருக்கும் ஒரு சிலருக்கு எல்லா பிரச்சனையையும் தன்னுடைய தோளில் சுமந்து ஆனா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி வாழணும்னு நினைக்கிறாங்க பாருங்க ஒரு நிமிஷமாவது வாழ்ந்துடணும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி வாழ்ந்துடணும் இந்த நாள்லையும் அடுத்த நாள்லையும் அந்த பிரச்சனை சரியாயிடும் அப்படின்னு ஒவ்வொரு நாளாக கடத்திக்கிட்டே போவாங்க ஒரு விஷயத்த ஒரே நாள்ல பேசி முடிச்சிடலாம் ஆனா நாளைக்கு பேசலாம் நாலனைக்கு பேசலாம் அப்படின்னு ஒருத்தவங்களுடைய மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக கொண்டு போயிட்டே இருப்பாங்க ஆனா சில நேரத்துல யாரையும் அறியாம வார்த்தைகளை விடக்கூடிய ராசி இந்த கண்ணிராசி ஏன்னா உள்ளுக்குள்ள ஆதங்கம் இருக்கும் இந்த காலகட்டம் இருபத்தி இரண்டுலையும் சரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலயும் சரி நம்பின சில விஷயங்கள் துரோகமா போயிருக்கும் ஏமாற்றங்கள் அதிகமா நிகழ்ந்திருக்கும் வாழ்க்கையில நிறைய தவறுகள் பண்ணிருப்பாங்க அதை சுட்டி காட்டி பேச விரும்பல அதிலிருந்து மீண்டு வர முடியும் கண்டிப்பா மீள முடியும் ஒவ்வொரு கண்ணிராசிக்காரங்களும் செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னு பாத்தீங்கன்னா திருக்கழுங்குன்றம் கழுகுமலைன்னு சொல்லுவாங்க வேதகிரீஸ்வரர் ஆலயம் சிவாலயம் இவரை சென்று நீங்கள் புதன்கிழமை தினங்களில் வணங்கினீங்கன்னா அவ்வளவு நல்ல மாற்றங்கள் உங்கள் லைஃப்பில் ஒவ்வொரு கண்ணிராசி அன்பர்களுக்கும் நிகழும் மனசில் ஒரு சந்தோஷமும் தெய்வ பக்தியும் ஒரு ஆனந்தமும் நிம்மதியும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் திருமண வாழ்க்கைங்கிறது ஒரு கனவாகவோ ஒரு கஷ்டமாகவோ இருந்தால் அதை சாதகமாகவும் சந்தோஷமாகவும் மாற்றிக்கிறதுக்கு உங்களுக்கு கிடைக்கிற ஒரு வரப்பிரசாதமாக இந்த ஸ்தலம் உங்களுக்கு இருக்கும் இந்த ஸ்தலத்துடைய மரிம் இந்த ஸ்தலத்துடைய மகிமை நீங்கள் செல்ல செல்ல தான் தெரியும் இந்த கோவிலுக்கு போக போக தான் உங்களுக்கு புரியும் ஒரு முறை போயிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறத விட அடுத்த முறை போகும்போது இந்த கோவிலால் நம்ம என்ன பல அடைஞ்சோம் அப்படிங்கிறது நமக்கே ரியலைஸ் ஆகும் அந்த அளவுக்கு பெஸ்டான கோவில் இது அடுத்து நீங்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுனா எல்லாருக்கும் தெரிஞ்ச கோவில் சுக்கர பகவான் கோவில் கஞ்சனூரில் இருக்கக்கூடிய சுக்கரன் ஸ்தலம் அருள்மிகு அக்னீஸ்வரர் ஆலயம் பிரச்சனைங்கிறது குறையும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது பண வரவு அதிகரிக்கும் கொடுத்த பணம் வரல வரவேண்டிய பணம் வராம அப்படியே தடங்கள்ல நிக்குது அப்படிங்கிற மாதிரி பணம் கடன் தொழில் பிரச்சனை வியாபார பிரச்சனை உத்தியோக பிரச்சனை இது எல்லாமே சரியாகணும் அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் இந்த ஸ்தலம் கஞ்சனூரில் இருக்கக்கூடிய சுக்கர பகவானுடைய பரிகார ஸ்தலம் இது அருள்மிகு அக்னீஸ்வரர் ஆலயம் நவக்கிரகங்களில் முக்கிய ஸ்தலம் இது இந்த ஸ்தலத்துக்கு சென்று வரும்போது ஒவ்வொரு கண்ணிராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் நடக்கும் அடுத்து நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் ஒரு வேலை பாக்குறீங்க அரசாங்க உத்தியோகமே பாக்குறீங்க ஏன் நீங்க போலீஸ் கமிஷனரா கூட இருக்கட்டுமே பெரிய அரசியல்வாதியா இருக்கட்டுமே தன்னை விட வயதில் குறைந்தவங்க தன்னை விட அனுபவம் குறைவா இருக்கவங்க கிட்ட கை கட்டி பதில் சொல்ல வேண்டிய கஷ்டம் இருக்கும் பாருங்க அந்த மனசுல உறுத்தல் நெருடல் இருக்கும் பாருங்க சந்தேகம்ங்கிறது தன்னை அதிகமா பின்னப்பட்டிருக்கும் பாராட்ட வேண்டிய இடத்துல உங்களை பத்தி தப்பா பேசுவாங்க தன்னுடைய சுயமரியாதைங்கிறத இழந்து ஒரு சில பெண்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பெண்கிற வார்த்தையை பயன்படுத்தி அவங்கள கஷ்டப்படுத்துறதும் அவங்கள உடல் சார்ந்த பிரச்சனைகளை கொச்சைப்படுத்துறதையும் அவங்களால ஏத்துக்கவே முடியாது ஒவ்வொரு கண்ணிராசி அன்பர்களும் படும் கஷ்டமும் வேதனையும் வலியையும் மாற்றக்கூடிய ஒரு ஸ்தலம் சுயமரியாதை அதிகமாக உருவாக்கக்கூடிய கூடிய ஸ்தலம் மனிதனுக்கு மனிதன் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு கன்னிராசிக்காரங்க உணரணும் அப்படின்னா அவங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பாம்புரம் கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லக்கூடிய வழியில இருக்கக்கூடிய ஸ்தலம் தான் இந்த திருப்பாம்புரம் இந்த கோவிலுக்கு சென்று வந்தீங்கன்னா கண்ணிராசிக்காரங்களுடைய வாழ்க்கை மிக மிக சிறப்பானதா மாறும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதுனால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும் உங்க தனிப்பட்ட அந்தஸ்து கௌரவம் உயரும் இறுதியான கோவில் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா வெளிநாடு பிரச்சனையா இருக்கட்டும் வேலை சார்ந்த பிரச்சனையா இருக்கட்டும் பணப்பிரச்சனையா இருக்கட்டும் திருமணம் சார்ந்த பிரச்சனையா இருக்கட்டும் கண்ணிராசியில பிறந்தவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர குழந்தையே பிறக்கலன்னா கூட என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரி இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா தீர்ந்துருமா அப்படின்னா டெபினெட்டா தீரும் இந்த கோவிலுடைய மகிமை இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்தீங்கன்னா தான் தெரியும் நீங்களே மனசை தொட்டு சொல்லுவீங்க இந்த மாதிரி ஒரு ஸ்தலம் கிடையவே கிடையாது கண்ணிராசி அன்பர்களுக்குன்னு ஏன்னா நிறைய பேர் போயிட்டு வந்து இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து நிறைய மாற்றத்தை கண் கூட பார்த்துருக்காங்க அனுபவபூர்வமான உண்மை இது இந்த கோவிலுக்கு உங்கள் சுயஜாதகப்படி நேரமும் காலமும் அறிந்து போயிட்டு வந்தீங்கன்னா இன்னமும் நூறு சதவீதம் நல்லது நடக்கும் இந்த கோவிலுக்கு எப்போ போலான்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தினத்துல சுக்கர ஹோரை நேரத்தில் போயிட்டு வாங்க ஞாயிற்றுக்கிழமை சுக்கரஹோரை வரக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா காலையில ஏழு மணிலிருந்து எட்டு மணி வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை சுக்கரஹோரை வரும் அதுக்கப்புறமா மதியம் இரண்டு மணிலிருந்து மூன்று மணி வரைக்கும் சுக்கர ஹோரை வரும் இந்த நேரத்தில் மேக்ஸிமம் நட சாத்திருக்கும் அதனால் முடிஞ்ச வரைக்கும் காலையில ஏழு மணிலிருந்து எட்டு மணி இந்த சுக்கரஹோரை நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை தினத்துல இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க இந்த கோவிலுடைய முக்கியமான விஷயம் என்னன்னா நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒரு கோவில் திருவிழந்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய கோவில் இது பெருமாள் கோவில் இந்த கோவிலுக்கு ஒரே ஒரு முறை மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவிழந்தூர் கோவிலுடைய பெயர் அருள்மிகு பரிமள ரங்கநாயகி சமேத பரிமள ரங்கநாதர் திருக்கோவில் திருவிழந்தூர் மயிலாடுதுறையில இருக்கு இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து பாருங்க கன்னிராசிக்காரங்களுடைய வாழ்க்கை திருப்பு முனைய ஏற்படுத்தும் ஞாயிற்றுக்கிழமை சுக்கிரகோரை நேரத்துல நேரத்தில் சென்று வழிபட்டு பாருங்க உங்களுக்கு இல்லாத ஒரு மாற்றம் ஏற்படும் அடுத்து இந்த கோவில்களுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம் நிறைய பேர் கமெண்ட்ல கேக்குறீங்க கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலான்னு உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அல்லது உங்க நண்பர்களோ உங்க உறவினர்களோ யாராவது இந்த கோவிலுக்கு போறாங்க இந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி மற்ற ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி இந்த கோவிலுக்கு போறாங்கன்னா உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் அவங்க கிட்ட சொல்லி அனுப்புங்க உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க அல்லது உங்களுடைய ஜாதகம் இருந்தா அவங்க கையில கொடுத்து அனுப்புங்க உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க ஏன்னா நமக்காக நம்மளே வேண்டத விட நமக்காக மற்றவங்க வேண்டும் போது அந்த பலன்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் இந்த கோவில்களுக்கு போயிட்டு உங்க வாழ்க்கையில இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடந்ததுங்கிறத கண்டிப்பா சொல்லுங்க கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அத படிச்சுட்டு மத்தவங்களும் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்